குரு மாணவி உரையாடல். வேதங்களும் உபநிஷதங்களும் ஓர் அறிமுகம். வேதங்களையும் உபநிஷதங்களையும் பற்றிய அடிப்படை புரிதலை உண்டாக்கும் உரையாடல் இது. மாணவியின் வினாக்களுக்கு குரு விடையளிக்கிறார்.
குருவே வணக்கம். இன்று அதிகாலை வேளையில் ஆசிரமமே வேத மந்திரங்களால் அதிர்வதை கேட்க முடிகிறது. மிக அமைதியாக இருக்கிறது.
வணக்கம் வண்டார்குழலி. ஆம், பிரம்ம முகூர்த்தத்தில் வேதமோதுவது மனத்தை மேன்மைப்படுத்தும். வா, அமர். இன்று உனக்கு என்ன சந்தேகம்?
குருவே, நாம் அடிக்கடி வேதங்கள், உபநிஷதங்கள், vedanta என்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் உண்மையில் வேதம் என்றால் என்ன? அது ஒரு புத்தகமா? அதை யார் எழுதியது?
மிக அடிப்படையான அவசியமான கேள்வி. முதலில் வேதம் என்ற சொல்லின் பொருளை பார்ப்போம். வடமொழியில் வித் என்றால் அறிதல், டு நோ என்று பொருள். அதிலிருந்து வந்ததுதான் வேதம். சுருக்கமாக சொன்னால் அறிவுக் களஞ்சியம், புக் ஆஃப் நாலேஜ். ஆனால் இது சாதாரண புத்தகம் அல்ல. இதை எந்த மனிதரும் எழுதவில்லை. அதனால் இதை அபௌருஷேயம் என்று சொல்வார்கள். அபௌருஷேயா, not of human origin.
மனிதர்கள் எழுதவில்லை என்றால் இது எப்படி உருவானது?
பழங்காலத்தில் வாழ்ந்த ரிஷிகள் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தபோது இறைவனின் மூச்சுக் காற்றாகிய சத்தத்தை உணர்ந்தார்கள். பிரபஞ்சத்தில் நிரம்பியிருந்த அந்த ஒலி அதிர்வுகளை அவர்கள் கேட்டார்கள். கேட்டதால் இதற்கு ஸ்ருதி என்று பெயர். ஸ்ருதி, that which is heard. அவர்கள் கேட்டதை அப்படியே சீடர்களுக்கு சொன்னார்கள். இப்படி வாய்மொழியாகவே பல ஆயிரம் ஆண்டுகளாக கடத்தப்பட்டு வந்தது.
ஓ, அதனால்தான் வேதத்தை எழுதா கிழவி என்று தமிழில் சொல்கிறார்களோ?
சரியாக சொன்னாய். வியாசர் காலத்தில்தான் இவை நான்கு வேதங்களாக தொகுக்கப்பட்டன. ஒன்று ரிக்வேதம். இதுதான் மிகப் பழமையானது. இறைவனை போற்றும் துதிப்பாடல்கள், ஹிம்ஸ் இதில் உள்ளன. இயற்கை சக்திகளான அக்னி, வருணன், இந்திரன் ஆகியோரை வழிபடும் மந்திரங்கள் இவை. இரண்டு யஜுர்வேதம். இது யாகங்கள் மற்றும் சடங்குகள் பற்றியது. யாகம் செய்யும்போது என்ன செய்ய வேண்டும், எப்படி மந்திரம் சொல்ல வேண்டும் என்ற வழிமுறைகள், ரிச்சுவல் மேனுவல் இதில் இருக்கும். மூன்று சாமவேதம். இது இசை வடிவம். ரிக்வேத பாடல்களையே இசையோடு பாடுவது.
நான்கு, அதர்வண வேதம். இது உலகியல் வாழ்க்கை சார்ந்தது. நோய்களை குணப்படுத்துவது, எதிரிகளை வெல்வது, நீண்ட ஆயுள் பெறுவது போன்ற மந்திரங்கள் இதில் உண்டு.
நான்கு வேதங்கள் புரிந்தன. ஆனால் உபநிஷதம் என்பது தனி புத்தகமா அல்லது வேதத்திற்குள் இருக்குமா?
நல்ல கேள்வி. உபநிஷதம் என்பது வேதத்திற்கு வெளியே உள்ள புத்தகம் அல்ல. ஒவ்வொரு வேதமும் நான்கு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஒன்று, சம்ஹிதை. இது முதல் பகுதி. முழுக்க முழுக்க மந்திரங்கள், இறைவனை போற்றி பாடுவது. இரண்டு, பிராமணம். இது இரண்டாவது பகுதி. அந்த மந்திரங்களை வைத்து எப்படி யாகம் செய்வது என்ற செய்முறை விளக்கம். மூன்று, ஆரண்யகம். இது மூன்றாவது பகுதி. ஆரண்யம் என்றால் காடு. ஓய்வு பெற்ற பிறகு காட்டுக்குச் சென்று தவம் செய்பவர்களுக்கானது. சடங்குகளை குறைத்து தியானத்தை நோக்கி நகரும் பகுதி. நான்கு, உபநிஷதம். இதுதான் கடைசி பகுதி. சடங்குகள் எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க தத்துவம், philosophy. நான் யார், கடவுள் யார் என்ற ஆராய்ச்சி பகுதி.
அதாவது மந்திரங்களில் ஆரம்பித்து சடங்குகள் செய்து கடைசியில் தத்துவத்தில் முடிகிறதா?
மிக சரி. இதைதான் நாம் இரண்டு காண்டங்களாக பிரிக்கிறோம். முதல் பகுதியான சம்ஹிதை மற்றும் பிராமணத்தை கர்ம காண்டம், ரிச்சுவல் செக்ஷன் என்கிறோம். கடைசி பகுதியான உபனிஷதத்தை ஞான காண்டம், நாலேஜ் செக்ஷன் என்கிறோம்.
கர்ம காண்டத்திற்கும் ஞான காண்டத்திற்கும் என்ன வித்தியாசம் குருவே?
கர்ம காண்டம் என்பது ஒரு பூ போன்றது. ஞான காண்டம் என்பது பூ முதிர்ந்து கருக்கொண்டு கனிந்த பழம் போன்றது. பூ உதிர்ந்தால்தான் காய் வரும், பிறகு பழம் வரும். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் மனதை கட்டுப்படுத்த சடங்குகள், அதாவது கர்ம காண்டம் தேவை. ஆனால் அதுவே இறுதி இலக்கு அல்ல. முக்தி எனும் பழத்தை பெற ஞான காண்டத்திற்கு, அதாவது உபனிஷதத்திற்கு வந்தே தீர வேண்டும்.
இப்போது புரிகிறது. வேதத்தின் முடிவு பகுதி என்பதால்தான் உபனிஷதத்தை vedanta என்கிறார்களா?
ஆமாம். வேத கூட்டல் அந்தம் என்றால் vedanta. அந்தம் என்றால் இரண்டு அர்த்தங்கள் உண்டு. ஒன்று, முடிவு, வேத புத்தகத்தின் கடைசி பக்கங்களில் வருவது. இரண்டு, சாரம் அல்லது இலக்கு, வேதத்தின் இறுதி லட்சியம். எப்படி ஒரு திரைப்படத்தின் உச்சகட்ட காட்சியில்தான், கிளைமாக்ஸில்தான் படத்தின் முழு கதையும் புரியுமோ, அப்படி வேதத்தின் முழு அர்த்தமும் உபனிஷதத்தில்தான் உள்ளது.
உபநிஷதம் என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
இது ஒரு அழகான சொல். உப கூட்டல் நீ கூட்டல் ஷத். உப என்றால் அருகில், நீ என்றால் கீழே அல்லது உறுதியாக, ஷத் என்றால் அமர்தல் அல்லது அழித்தல்.
குருவின் அருகில் கீழே பணிவாக அமர்ந்து அறியாமை அழியும் வரை கேட்கப்படும் ஞானம் என்று பொருள். இது ரகசியமான அறிவு. தகுதியுள்ள சீடனுக்கு மட்டுமே சொல்லித் தரப்பட்டது.
ஏன் குருமார்களே ரகசியமாக வைத்திருந்தார்கள்? எல்லோருக்கும் சொல்லியிருக்கலாமே.
இது அணுசக்தி போன்றது மகளே. பக்குவம் இல்லாதவன் கையில் கிடைத்தால் ஆபத்து. நான் கடவுள் என்று ஒரு முட்டாள் நினைத்தால் அவன் தப்பு செய்துவிட்டு கடவுள் தப்பு செய்ய மாட்டான் என்பான். அதனால் மனதை கட்டுப்படுத்தி பக்குவப்பட்ட மாணவர்களுக்கே இது போதிக்கப்பட்டது.
குருவே, இந்த வேதங்கள் எந்த காலத்தில் தோன்றின?
இதில் இரண்டு விதமான பார்வைகள் உள்ளன. ஒன்று ஆன்மீக பார்வை, ட்ரெடிஷ்னல் வியூ. நமது மரபின்படி வேதங்களுக்கு காலமே கிடையாது. அவை அனாதி, டைம்லெஸ். பிரபஞ்சம் தோன்றும் போதே வேதமும் இறைவனிடமிருந்து தோன்றியது. இது என்றும் நிலையானது. இரண்டு, வரலாற்று பார்வை, ஹிஸ்டாரிக்கல் வியூ. மேலே நாட்டு ஆய்வாளர்கள் மேக்ஸ் முல்லர் போன்றவர்கள் மற்றும் வரலாற்று ஆசிரியர்கள் வேதங்களில் உள்ள மொழி நடையை வைத்து ஒரு காலத்தை கணிக்கிறார்கள். அவர்கள் கணிப்புப்படி ரிக்வேதம் கிமு 1500லிருந்து 1200 வரையிலான காலத்தில் தொகுக்கப்பட்டிருக்கலாம். மற்ற வேதங்கள் கிமு 1000 வாக்கில் வந்திருக்கலாம். முக்கியமான உபனிஷதங்கள் கிமு 800 முதல் கிமு 500க்குள் புத்தருக்கு முந்தைய காலத்தில் தோன்றியிருக்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இது அவர்கள் புத்தக வடிவத்திற்கு கொடுக்கும் காலம். வாய்மொழியாக அதற்கு எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது இருந்திருக்க வேண்டும் என்பது நம் நம்பிக்கை.
சரி குருவே, மொத்தம் எத்தனை உபநிஷதங்கள் உள்ளன?
நூற்றுக்கணக்கான உபநிஷதங்கள் உள்ளன. முக்திகோபனிஷத் என்ற நூல் 108 உபநிஷதங்களை பட்டியலிடுகிறது. ஆனால் ஆதிசங்கரர் உரை எழுதிய 10 உபநிஷதங்கள், தசோபனிஷத்கள் மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. அவை ஈஷாவாசிய, கேன, கட, பிரஸ்ன, முண்டக, மாண்டூக்கிய, தைத்திரிய, ஐத்தரேய, சாந்தோக்கிய, பிருகதாரண்யக.
இந்த 10 உபநிஷதங்களும் எதை பற்றி பேசுகின்றன? மந்திரம், யாகம் பற்றி இல்லை என்றால் வேறென்னதான் இருக்கிறது?
இவை மூன்றே விஷயங்களை சுற்றி வருகின்றன. ஒன்று, ஜீவாத்மா, நீ யார், the self. இரண்டு, பரமாத்மா, இந்த உலகத்தை படைத்த பிரம்மம் எது, த அப்சல்யூட் ரியாலிட்டி. மூன்று, பந்தம் மற்றும் முக்தி, நீ ஏன் கஷ்டப்படுகிறாய், அதிலிருந்து விடுதலை பெறுவது எப்படி.
உதாரணத்திற்கு கட உபனிஷதத்தை எடுத்துக்கொள். நசிகேதன் என்ற சிறுவன் யமதர்மனிடமே சென்று மனிதன் இறந்த பிறகு என்ன ஆகிறான் என்று கேள்வி கேட்பான். அதற்கு யமன் அளிக்கும் பதில்தான் அந்த உபனிஷதம். அது மரணத்தை பற்றிய பயத்தை போக்குகிறது. முண்டக உபனிஷதம் அறிவை இரண்டாக பிரிக்கிறது. அபரவித்யா, லோவர் நாலேஜ், இயற்பியல், கணிதம், வேதம் ஓதுதல் எல்லாம் இதில் வரும். பரவித்யா, ஹையர் நாலேஜ், அழியாத அந்த பொருளை, கடவுளை அறிவது. இதுவே சிறந்தது என்கிறது.
நாம் முன்பு பேசிய மகா வாக்கியங்களும் உபநிஷதங்களில்தானே வருகின்றன?
ஆம், ஒவ்வொரு உபநிஷதமும் ஒவ்வொரு விதமாக உண்மையை விளக்குகிறது. ஈசாவாசிய உபநிஷதம் சொல்கிறது, இந்த உலகம் முழுவதும் இறைவனால் போர்த்தப்பட்டுள்ளது, தியாகத்தால் அதை அனுபவி. கேன உபநிஷதம் கேட்கிறது, யார் தூண்டிவிட்டு உன் மனம் வேலை செய்கிறது? Who is the ear of the ear, eye of the eye? Taittiriya உபநிஷதம் வாழ்க்கை நெறிகளை சொல்கிறது. உண்மையை பேசு, தர்மத்தின்படி நட, சத்தியம் வத, தர்மம் சர. தாயே தெய்வம், தந்தையே தெய்வம், மாத்ருதேவோ பவ என்ற வரிகள் இதில்தான் உள்ளன.
ஓ, இவ்வளவு பிரபலமான வரிகள் உபனிஷதத்தில் உள்ளவையா?
ஆமாம், நம் இந்திய பண்பாட்டின் அஸ்திவாரமே உபனிஷதங்கள்தான்.
குருவே, எனக்கு ஒரு சந்தேகம். வேதத்தின் முதல் பகுதி கர்ம காண்டம் யாகம் செய் ஸ்வர்க்கம் கிடைக்கும் என்கிறது. ஆனால் உபனிஷதம் ஞான காண்டம் ஆசையை விடு முக்தி கிடைக்கும் என்கிறது. இது ஒன்றுக்கொன்று முரண்பாடாக இல்லையா?
வெளிப்பார்வைக்கு அப்படிதான் தெரியும். ஆனால் அது முரணல்ல, அது பரிணாம வளர்ச்சி. ஒரு குழந்தைக்கு அ அம்மா, ஆ ஆடு, இ இலை என்று சொல்லிக் கொடுக்கிறாய். அந்த குழந்தை வளர்ந்து விஞ்ஞானியாகும்போது குவாண்டம் இயற்பியல் படிக்கிறான். இப்போது அவன் அ அம்மா, ஆ ஆடு, இ இலை என்னும் பாடம் பொய் என்று சொல்வானா?
சொல்ல மாட்டான். அது அந்த வயதிற்கு தேவையானது.
அதுபோலதான் மனிதன் ஆரம்பத்தில் ஆசை நிரம்பியவன். அவனிடம் போய் எல்லாவற்றையும் விட்டுவிடு என்றால் கேட்க மாட்டான். அதனால் வேதம் என்ன சொல்கிறது? உனக்கு செல்வம் வேண்டுமா? இந்த யாகத்தை செய், ஆனால் தர்மப்படி செய் என்கிறது. இது அவனை கட்டுக்குள் கொண்டு வர உதவுகிறது. யாகம் செய்து ஸ்வர்க்கம் போய் மீண்டும் பூமிக்கு வந்து இப்படியே பல பிறவிகள் அலைந்த பிறகு அவனுக்கே ஒரு சலிப்பு வரும். எனக்கு நிரந்தரமான அமைதி வேண்டும் என்று தேடுவான். அப்போது உபனிஷதம் கை கொடுக்கும். மகனே, நீ தேடிய இன்பம் வெளியில் இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது என்று சொல்லும். கர்ம காண்டம் ஒரு படகு.
ஆற்றை கடக்க அது உதவும். ஆனால் கரை சேர்ந்த பிறகு படகை தலையில் சுமந்து கொண்டு போக முடியுமா?
முடியாது. அதை அங்கேயே விட்டுவிட வேண்டும்.
சரியாக சொன்னாய். ஞானம் வந்த பிறகு கர்ம காண்டத்தை, சடங்குகளை விட்டுவிட வேண்டும். இதுதான் வேதாந்தத்தின் சாரம்.
குருவே, வேதம் என்ற அந்த பிரம்மாண்டமான ஆலமரத்தின் நிழலில் நின்றது போல் இருந்தது. வேதம் என்பது அபௌருஷேயம், அதாவது மனிதரால் இயற்றப்படாதது. அதில் கர்ம காண்டம், செயல் மற்றும் ஞான காண்டம், அறிவு என இரு பகுதிகள் உள்ளன. உபநிஷதங்கள் வாழ்க்கையின் லட்சியமான முக்தியை பேசுகின்றன. ஈசாவாசியம் முதல் பிருகதாரண்யகம் வரை 10 உபநிஷதங்கள் ஆதிசங்கரரால் உரை எழுதப்பட்டமையால் மிக முக்கியமானவைகளாக கருதப்படுகின்றன. நான் புரிந்து கொண்டது சரிதானே?
மிகச்சரி. வண்டார்குழலி, ஒன்றை நினைவில் கொள். உபநிஷதங்கள் வெறும் தத்துவங்கள் அல்ல. அவை முக்திக்கு மட்டுமல்ல, நடைமுறை வாழ்வியலிலும் நமக்கு உதவுபவை. பிரச்சனைகள் வரும்போது, தோல்விகள் வரும்போது, நான் யார்? இந்த தோல்வி எனக்கு வந்ததா அல்லது என் உடலுக்கு வந்ததா என்று உபனிஷத பார்வையில் கேள். உனக்கு மன உளைச்சலே வராது. இன்றைய நவீன காலத்தில் மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கைக்கு மிக சிறந்த மருந்து வேதாந்தம்தான்.
நன்றி குருவே. இந்த அறிவு பொக்கிஷத்தை எனக்கு அறிமுகம் செய்ததற்கு கோடானு கோடி நன்றிகள். நான் உபநிஷதங்களை ஆழ்ந்து படிக்கத் தொடங்குகிறேன்.
நன்று. சத்தியமேவ ஜெயதே, வாய்மையே வெல்லும் என்பதும் முண்டக உபனிஷதத்தின் வரிதான். சத்தியத்தின் வழியில் நட, வெற்றி உனது.